ஹாய் விஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா திருநெல்வேலியிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய பருத்திப்பாடு பருத்திப்பாடுன்னு சொல்லிடுச்சுன்னா திருநெல்வேலியிலேருந்து திசைமலை மூலக்கரைப்பட்டி வழியாக திருசீம்பலை போகக்கூடிய ரோட்டில் மூலக்கரைப்பட்டி போகணுன்னா அதுக்கு முன்னால் மெயின் ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு இது இருக்கக்கூடிய இடம் பருத்திப்பாடு மெயின் ரோடு பருத்திப்பாடும் போகணுன்னு அதுக்கு முன்னாலே இது அமைஞ்சிருக்குது மொத்தம் ஒரு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் இருக்குங்க ஒரு சென்டோட வில நாற்பதாயிரம் ரூபா கேட்காங்க மெயின் ரோடு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு இரநூறு ரோடு முகப்பு இருக்குது மெயின் ரோடில் இன்றைக்கி இது மாநில நெடுஞ்சாலை போல் உள்ள ரோடாக்கும் இந்த மாதிரி ஒரு மெயின் ரோடில் இரநூறு அடி முகப்பில் உங்களுக்கு வந்து இதை பிளாட்டு போட்டுருவாங்க சாதாரணப்பட்ட மற்ற பிளாட்டு போட்டுறங்கிறது பார்த்தாச்சுன்னா பிளாட்டு போட்டுருவாங்க இல்லை இதை ஃப்ரெண்டில் நல்ல கடைகளை கட்டி உங்களுக்கு வாடகை கொடுக்கலாம் வீடு அமைச்சிடலாம் என்ன எந்த ஒரு காரியனாலும் ஒரு தொழில் ஸ்தாபனங்கள் உங்களுக்கு தொடங்கினாலும் நல்ல ரோடு முகப்பு முப்பது அடி நாற்பது அடி ஐம்பது அடி ரோடு முகப்பு இல்லை சுமாராக ஒரு இரநூறு அடி ரோடு முகப்பு இதில் வரும் ஒரு போர் இருக்குது இப்போ பார்த்தீங்க ஒரு போர் இருக்குது நான் அதை வந்து தண்ணி வந்து உள்ளே தெரியும்படியாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் க்ளோஸ் அப் பண்ணி அந்த போரை வந்து காணிக்கிறேன் பார்த்துடுங்க கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான் முன்னே விவசாயம் பண்ணும்போது இவங்க அந்த போரை போட்டு அடிபம்பு வச்சு விட்ருக்காங்க இப்போ பாருங்கள் நான் நான் ஃப்ரெண்டில் போய் போய்ட்டுருக்கு பார்த்தீங்களா இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ரோடு ஃப்ரெண்டேஜ் தான் இதோடய ரோடு முகப்பு முடியுது அவ்வளோதான் ரோடு முகப்பை தான் உங்களுக்கு வந்து கட் பண்ணாமல் நான் வந்து காணிச்சது ஸோ அந்த நேரம் வந்து இவங்க அடிபொம்பு வச்சுருக்காங்க அடிபொம்பு வந்து அப்புறம் அந்த விவசாயங்கள்லாம் விட்ட பிறகு அடிபம்பு யூஸ் பண்ணாமல் அப்படியே துருபிடிச்சி டேமேஜ் ஆகியிருக்குது ஸோ அதில் அந்த இடையில்தான் உங்களுக்கு வந்து நான் வந்து காட்டுறேன் நான் நீங்கள் கூர்மையாக அதை கூர்ந்து பார்த்தா உங்களுக்கு தண்ணி உள்ளே இருக்கிறது வந்து தெரிய வரும் உள்ள கலர்லேஸாக வந்து இந்த தண்ணி அசைவு வந்து தெரிய வரும் ஸோ அப்படி பார்க்கும்போது தண்ணி வந்து பார்வைக்கு தெரியக்கூடிய சுமாராக ஒரு இருபத்தஞ்சி முப்பது இருபத்தஞ்சி இருபது டு முப்பது அடிக்குள்ளே இருக்குது தண்ணி இருக்கிறது போல் காண்பிக்குது அந்த இடம் ஏன்னா போரை யூஸ் பண்ணி ரொம்ப ஹாலாகுது இவ்வளவு மாதங்கள் வருஷத்துக்கு பிறகு அந்த போரில் வந்து முப்பது அடிக்கு உள்ளால் தண்ணியை வந்து காணிக்கினா உங்களுக்கு இந்த ஏரியா வந்து நிலத்தடி நீர் நல்லா இருக்குது கொஞ்சம் ஆப்போசிட்டெலாம் பார்த்திங்கன்னா தோட்டம்தான் அந்த விவசாயம் நடக்குது தண்ணி செழிப்பு எப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து வேறு ஒன்றும் பார்க்கலாம் நீங்கள் இந்த போரை மட்டும் பார்த்தா வரும் இதை நீங்கள் வந்து கிளீன் பண்ணி இந்த போரையை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டாலே உங்களுக்கு போதும் இல்லை இந்த அடிபம்பில் இருந்து உள்ள போகுது பாருங்கள் பைப்பு உள்ள போட்டிருக்காங்க அந்த பைப்பை நீங்கள் வெளியே எடுத்துட்டு புது பைப்பை வந்து போட்டு தோர் வாரன் கூட வேண்டாம் புது பைப்பை நீங்கள் போட்டு அதை யூஸ் பண்ணிடலாம் ஆனால் இதில் உள்ள தண்ணியை வந்து ஒரு முறை நீங்கள் வெளியே அடித்து எடுத்துட்டு அடி எடுக்கும்போதே உங்களுக்கு வந்து அடியில் உள்ள கண்டிஷன் தெரியும் இந்த போர்டு எல்லாமே அதை வச்சு உங்களுக்கு வந்து கிளீன் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம் சுற்றிலுமாக நாலு பக்கமும் வேலி வந்து போட்டு விட்டுருக்காங்க இதில் வேலி போட்டு போட்டுவிட்ருக்காங்க ஸோ மெயின் ரோட்னால விலை எப்படி கேட்குறாங்க இதுலேயும் கூட நம்ம வந்து பேசிக்கலாம் உங்களுக்கு வந்து தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்க விலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம் இந்த மாதிரி ரோடு ஃப்ரண்டேஜ் உள்ள இடங்கள் உடனடியாக இது வந்து மூவ் ஆகிறோம் ஸோ தோவையானால் கொஞ்சம் குயிக்காக நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் வெளியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பேசிக்கலாம் ஓகே தேங்க்யூ